ஒருவேளை விஜய்க்கு வந்து ஒரு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டால், விஜய்க்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, இவர்களை பயன்படுத்தினால், இவர்களுக்கு சரியான மரியாதை கொடுத்தால், ஒருவேளை அந்த வாய்ப்பு நடந்துச்சுன்னா விஜய் இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த சுச்சுவேஷன் இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சூழல்ல நம்ம மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம். You will never ever win the hearts of the people of Tamil Nadu. சொன்னது யாரு? ராகுல் காந்தி. எங்க சொன்னார்? பாராளுமன்றத்தில் சொன்னார்.
பார்லிமெண்ட்ல சொன்னாரு.
அதை முறியடிச்சே ஆகணும்னு அமித்ஷாவும் மோடியும் கிளம்பிறங்கியிருக்காங்க. அதனால தான் அண்ணாமலையை இன்னைக்கு அடகு வச்சிருக்காங்க. அண்ணாமலையை சேக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையே சேக்ரிஃபைஸ் பண்ணி எடப்பாடியோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி ஸ்டிஃபாக இருக்காரு, எடப்பாடி இதாக இருக்காரு, இவங்களை சேர்த்துக்க மாட்டாரு அப்படின்ற சூழல்.
எடுத்த விஷயத்துல உறுதியா இருக்காரு எடப்பாடி, ஜெயலலிதா மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாதா?
ஜெயலலிதா மாதிரி எப்படிங்கிறப்ப, நான் வந்து தூக்கு கயிறுக்கு போக போகிறேன்னு எல்லாருக்கும் தெரியுது. தூக்கு கயிறு போகிறதுக்கு இத்தனை ஆப்ஷன் இருக்குது, இதுலேருந்து தப்பிக்கலாம், நீ உனக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா வந்து நீ இதுலேருந்து மனிதா தப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தூக்கு கயிறு தான் போவேன்னு ஒருத்தன் போனால் அவனை போய் வந்து ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப்னு சொல்லுவீங்களா? உங்கள்கிட்ட ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று நீ தூக்கு கயிறுக்கு போ, இல்லை வந்து ஆயுள் தண்டனை, இல்லை நீ ஃப்ரீ ஆயிடலாம். இந்த மூணு ஆப்ஷன் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. நான் ஃப்ரீ ஆக மாட்டேன், நான் தூக்கு கயிறுக்கு நேராக நடந்து தான் போவேன் அப்படின்னு ஒருத்தன் போகிறான்னா அவனை என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அந்த நிலைமைக்கு அதிமுக இவர் போய் தூக்கு கயிறு போனாலும் பரவாயில்ல, ஒட்டுமொத்த அதிமுகவில் தூக்கு போட போகிறாரு. அப்போ நீங்கள் எப்படி அதை வந்து ஏற்றுக்குவீங்க? இன்றைக்கி சூழல் என்னென்னா, பிஜேபிக்கு வந்து நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி, இன்றைய எடப்பாடி தலைமையை வச்சுக்கிட்டு, பிஜேபியை வச்சுக்கிட்டு, தமாக வச்சுக்கிட்டு மூணாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்ற நிலை வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு பிஜேபிக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்ப sengottaiyan பேசுறதுன்றது பிஜேபி பிளானா?
பிஜேபியினுடைய பிளான் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா அது பிஜேபியினுடைய பிளானாக இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு காலையில் எல்லாரும் அக்கமடேட் பண்ணுங்க.
எப்படியாவது எல்லாரையும் அகாமடேட் பண்ணுங்க,
பண்ணலை அப்படின்னா 10 நாளில் பண்ணலைன்னா பிஜேபி இதற்கு பின்னால் இருந்து ஆப்ரேட் பண்ணுச்சுன்னா இது sengottaiyan தலைமையில் ஒரு அணி உருவாகும். அந்த அணி பொதுக்குழுவை கூட்டும், எடப்பாடியை நீக்கும், ரெட்டலையை முடக்கும், தனிச்சின்னங்கள் கிடைக்கும். இது நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா?
ஜே அணி ஜா அணி மாதிரி வரும்.
வரும். அன்றைக்கு எடப்பாடி ஒதுக்கப்படுவார், இந்த அணி உருவாக்கப்படும். இந்த அணியோட வந்து ஒன்று பிஜேபி கூட்டணி வைக்கும், எடப்பாடியை கழட்டி விடுவாங்க.